ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து மூணாவது சனிக்கிழமை. அதால் நாங்கள் கோவிலுக்கு போனோம், பெருமாள் கோயிலுக்கு. போகும்போது ஒரு டிஸ்டர்பன்ஸ். அவங்கள பார்த்தாவே எனக்கு நெகட்டிவ் தான், எப்பயுமே நெகட்டிவ் தான் நடக்கும். ஓகேவா? சரி, என்ன ஆக போகுதுன்னு தெரியாமல் நாங்கள் போயிட்டோம். ரிட்டர்ன் வந்துட்டு வண்டியில் வந்து டப்புன்னு ஒரு சவுண்டு கேட்குது. அட கொடுமையே, பார்த்தா டயர் ஏதோ இது லப்பர் மாரி இருக்குமா, அது வந்து வெடிச்சிருக்குது. ஓகேவா? எனக்கு ஒரே சிரிப்பு தான். அந்த பயப்புள்ளையே நான் பார்த்துட்டு இருந்தாவே இப்படி ஆயிடுதே, எதனா ஆயிடுதே அப்படின்னு யோசிச்சுனே வந்தோம். நல்ல வேளை வீட்டு பக்கத்தில் வந்து அது வச்சு வண்டி விட்டு அவர் ரேப்பிடோ புக் பண்ணி போயிட்டார். அதனால் எனக்கு மனசில் ஒன்று ஓடினே இருக்குது, ஐயோ இது மூஞ்ச முடிச்சா கூட நல்லா நடக்காது போலருக்குதே அப்படின்னு யோசிச்சேன். ஆனால் இதில் நிறைய புரிஞ்சிச்சு எனக்கு. நாங்கள் தள்ளி வரும்போது தெரிஞ்சவங்க வந்து கேட்குறது வேறு, ஓகேவா? தெரிஞ்சவங்க வந்து இதேமாரி எப்படி இருக்குது, என்னாச்சு, ஏது அப்படின்னு கேட்குறாங்க, அது வேறு. எனக்கு நிறைய பேர் தெரியாதவங்க எங்கள் வீட்டுக்காரர் வந்து கேட்டாங்க, இதுமாரி என்னாச்சுங்க, ஓ அந்த இது வெடிச்சிருக்கும், அந்த லப்பர் மாரி இருக்கும் அந்த இதில் சக்கரத்தில் அப்படின்னு சொன்னாங்க. எனக்கு அப்போ தான் புரியுது, எல்லா இதுலேயும் நல்லவங்களும் இருக்கிறாங்க, கெட்டவங்களும் இருக்கிறாங்க, நல்லவங்களும் இருக்கிறாங்க. ஆனால் நான் எதிர்பார்க்கல. எங்கள் ஏரியாவில் வந்து எப்படின்னா ரொம்ப கஞ்ச பிசினாரிங்க. அதுங்க அந்த அளவுக்கு கூட கேட்குமான்னு எனக்கு தெரியல. ஆனால் தெரிஞ்சவங்களோட தெரியாதவங்க நிறைய பேர் வந்து கேட்டாங்க. எனக்கு ஒரே ஹாப்பி. ஏன்னா நம்மளுக்கு தெரிஞ்சவங்க கேட்குறாங்கன்னா அவங்க நம்ம மேலே இருக்கிற அக்கறையில் சொன்னாங்க. தெரியாதவங்க கேட்குறாங்கன்னா அவங்க வந்து அந்த எப்படி சொல்கிறது, அந்த மனப்பான்மை இருக்கிறதே நிறைய பேருக்கு இருக்காது. இப்போ நான் போகிறேன்னா ஒருத்தவங்க இது பண்ணேன்னா தெரிஞ்சவங்களா இருந்தால் கேட்போம், தெரியாதவங்கன்னா நம்மளும் கொஞ்சம் இது பண்ணி தான் வருவோம். ஆனால் ஒரு சில டைமில் நம்மளும் கேட்போம். ஆனால் இதுமாரி ஆளுங்களை பார்த்தோன்னா ரொம்ப சந்தோஷம். காலைல அவங்க மூஞ்சிலாம் பார்த்துட்டு வர்றது ரொம்ப ஹாப்பி. நிறைய பேர் கேட்டாங்க, எனக்கு கேட்டவங்களாம் ரொம்ப நன்றி. ஆனால் இதுமாரி நான் எதிர்பார்க்கல, ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. நல்லவங்களும் இருக்கிறாங்க. ஏன்னா எப்பவுமே நம்ம கெட்டவங்க நிறையா பார்த்து பார்த்து, ஓ கெட்டவங்க அதிகமாக இருக்காங்க, நல்லவங்க கம்மியாக இருக்காங்க. இன்றைக்கி எனக்கு கேட்ட எல்லாருக்குமே உங்களுக்கு நல்ல ஒரு பொழுதாக போகட்டும். ஓகேவா? அப்புறம் வந்து இதுவே இப்போ இன்றைக்கி ஒரு ஹாப்பி மூடாக, அது நெகட்டிவாக நடந்தாலும் இது ஒரு ஹாப்பி மூமெண்ட்டாக போயிட்டே இருக்கும். அனைவருக்கும் காலை வணக்கம். அப்புறமேட்டு இன்று பிறந்த நாள் காணும் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்கள். பாய்.